அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம ஜலகண்டாபுரம் எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளைன்ஸ்ல நிறைய தீபாவளி தள்ளுபடி கொடுத்துட்டு இருக்காங்க. அனைவரும் குடும்பத்தோட வாங்க, தீபாவளி ஆஃபர்ல பொருட்களை வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா சேலம் மாவட்டம் சலகண்டபுரத்துல இருக்கோம். இங்க எதுக்கு வந்திருக்குன்னு கேட்டோம்னா எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளைன்ஸ்ல நிறைய தீபாவளி ஆஃபர் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது விஷயமா இப்போ என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க வந்துக்கிறோம். இந்த கடை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சலகண்டபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகில் இருக்கு. இப்போ அந்த கடையை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா கடை வாசப்படியில தான் இருக்கோம். கடை எங்க இருக்கு கேட்டீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலே இருக்கு. தம்பி அந்த பஸ் ஸ்டாண்டை காட்டுப்பா. அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்களாவே கடை உங்களுக்கு தெரியும். இப்போ கடையில என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு உள்ள போய் பார்க்கலாம். எல்லாரும் வாங்க. வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம கடைக்குள்ள வந்துட்டோம். கடையில என்னென்ன டிவி இருக்குன்னு தம்பிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி. தம்பி, நம்ம எஸ்எம்எஸ்ல என்னென்ன கம்பெனி டிவி நீங்க வச்சிருக்கீங்க?
ஐயா இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, ஹையர் இருக்கு, இண்டெக்ஸ் இருக்கு, என்விஒய் இருக்குது, எல்லா பிராண்டுமே இருக்குதுங்க ஐயா.
இப்ப தீபாவளிக்கு சமீபமா என்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்க?
ஐயா அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி எடுத்தா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நம்ம கிஃப்டாக ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க ஐயா.
சரிங்க தம்பி. என்னங்க தம்பி
இது வெறும் இது வெறும் இருபதனாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க ஐயா.
என்னங்க தம்பி ஆச்சரியமா இருக்கு, நம்பவே முடியல.
உண்மையாலுமே தாங்க ஐயா.
எப்படி உங்களால மட்டும் முடியுது?
இது தீபாவளி ஆஃபருங்க ஐயா. நம்ம நாற்பத்தி மூணு இன்ச்சு எடுத்தா நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அதோட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இண்டெக்ஸ் ஸ்மார்ட், இது வெறும் ஒன்பது ஐநூறுங்க ஐயா. ம் ஆமாங்க ஐயா.
அப்படிங்களா தம்பி? வேற இது இல்லாம இன்னும் என்னென்ன ஆஃபர் வச்சிருக்கீங்க?
ஐயா இது கூடுதலாக பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக ஒரு கிஃப்ட் ஒன்று பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க ஐயா.
சரிங்க. நம்ம சலகண்டபுரத்துல இருக்கிற எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளையன்ஸ்ல நாற்பத்தி மூணு இன்ச்சு எல்இடி டிவி வாங்கினா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எல்இடி டிவி ஃப்ரீயா தராங்க. அது மட்டும் இல்லாம இண்டெக்ஸ் டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மட்டும்தான். அது கூடவே உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் இலவசமா தராங்க. வாங்க மக்களே. ம் இதுவரையிலும் பாத்தீங்கன்னா டிவி பத்தி பார்த்தோம். இப்ப பாக்குறது வாஷிங் மிஷினு. வாஷிங் மிஷின்ல என்னென்ன கம்பெனி இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்கு, என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே.
வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா. நம்ம எஸ்எம்எஸ்ல என்னென்ன கம்பெனி வாஷிங் மிஷின் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆனால் நம்ம எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளைன்ஸில் வோல்டாஸ் இருக்குது, சாம்சங் இருக்குது, எல்ஜி இருக்குது, வேர்ல்பூல் இருக்குது, ஹையர் இருக்குது. எல்லா பிராண்டட் வாஷிங் மிஷின் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
சரிங்கம்மா. இப்ப தீபாவளிக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்க?
நம்ம பிராண்டடாக வோல்டாஸ் கம்பெனிலேருந்து Top load washing machine, semi washing மிஷின்லாம் நம்ம இப்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்கம்மா.
பெஸ்ட்டான ரேட்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னா, இப்போ டாப் லோட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். செமியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. ஹோம் அப்ளைன்ஸ்ல இந்த தீபாவளி ஆஃபரா செமி வாஷிங் மிஷின் ஏழு கிலோனா இது வேல்டாஸ் பிராண்ட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
சரிங்கம்மா. ஓகே.
இதுக்கு வந்து நம்ம வந்து கிஃப்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம்னா, இது ஒரு ரேட் என்னன்னு நினைக்கிறீங்கன்னா,
தெரியலைங்கம்மா, நீங்க தான் சொல்லணும்.
இது ஒரு ரேட்டுங்கண்ணா எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய்க்கே நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படியாம்மா?
ஆமாங்கண்ணா, கிஃப்டோடய பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சந்தோஷம்மா.
அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜுனா பிராண்டட் தான், வேர்ல்புல் பிராண்டட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா?
இதுவுமே பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷமா.
இதுக்குமே நம்ம கிஃப்ட் ஆஃபர் ஆஃபரோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படிங்களாம்மா?
ஆமாங்கண்ணா.
ஓகேம்மா, இதனுடைய பத்தி சொல்லுங்கம்மா.
நம்ம டாப் டாப் லோட் வாஷிங் மிஷின்னா இதுவுமே பிராண்டட் வேர்ல்டாஸ் பிராண்ட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேம்மா. ஓகே.
இதுவுமே நம்மளுக்கு வந்து ஆறு கிலோல கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படிங்களாம்மா?
இதோட இது பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படியாம்மா?
ஆமாங்கண்ணா. இதுக்கு கிஃப்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா நம்ம எஸ்எம்எஸ்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். அருமையா சொன்னீங்க. மக்களே, தீபாவளிக்கு நம்ம எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளையன்ஸுக்கு வாங்க, வாஷிங் மிஷினை வாங்கிட்டு போங்க. பெண்களோட பணி சுமையை குறைச்சிக்காங்க. ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளையன்ஸுக்கு வாங்க. அம்மா, தீபாவளி அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு என்ன கொடுக்குறீங்க?
நம் நம்ம எஸ்எம்எஸ் கடையிலேருந்து தீபாவளி ஆஃபரா ஃப்ரிட்ஜுக்குங்கண்ணா வேர்ல்புல் பிராண்ட்லேருந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. இது ஒரு லிட்டர் கெப்பாசிட்டின்னு பார்த்தா நூற்றி தொண்ணூறு லிட்டர் வருங்கண்ணா.
அப்படிங்களாம்மா?
கிஃப்ட் ஆஃபரும் இதுக்கு பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா நம்ம.
சந்தோஷமா. அம்மா, இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் என்னென்ன கம்பெனி இருக்கு உங்ககிட்ட, அதை கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆனால் நம் நம்ம கடையில் வேர்ல்புல் இருக்குங்கண்ணா, சாம்சங் இருக்கு, எல்ஜி இருக்கு, ஹையர் இருக்கு. இதுமாரி நிறைய பிராண்டட் ஃப்ரிட்ஜாக நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படிங்களாம்மா?
ஆமாங்கண்ணா. இதில் வந்து நம்மக்கிட்ட சிங்கிள் டோர் இருக்கு, டபுள் டோர் இருக்கு, ட்ரிபிள் டோர் இருக்கு. நம்ம கஸ்டமர் நம்ம கிட்ட எந்த மாதிரி கேட்குறாங்களோ அதுமாரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சொல்லுங்க. அப்படியாம்மா?
ஆமாங்கண்ணா.
இந்த
அதே நம்ம தீபாவளிக்கு நல்லா பெட்டர் ரேட்டோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படியா?
ஆ
சந்தோஷமா. இதை கொஞ்சம் ஓபன் பண்ணி காட்டுங்கம்மா பார்க்கலாம்.
உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னா இதோட மாடல் எப்படி என்ன இதுன்னு சொல்லி ஃபியூச்சர்ஸ் என்னன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
அப்படிங்களாம்மா?
ஆமாங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷமா. இதை தவிர உங்ககிட்ட வேற இன்னும் என்ன லேட்டஸ்ட் மாடல் இருக்குமா?
ஆனால் நம்மக்கிட்ட ட்ரிபிள் டோர் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
அப்படியாம்மா?
பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
ஓகேம்மா,
ட்ரிபிள் டோர்ல நிறையா பிராண்டட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்கம்மா. அது இல்லாம இப்ப கடை நம்மளுக்கு லொக்கேஷன் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களாம்மா?
ஆனா நம்ம கடை லொக்கேஷன் ஜலகண்டாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்குங்கண்ணா.
அப்படிங்களாம்மா?
நம் பஸ்ஸே நம்ம என்ட்ரி ஆகணும்னா நம்ம கடையை தாண்டி தானே உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே என்ட்ரி ஆகுங்கண்ணா.
சந்தோஷமா. பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி கிழக்கு பக்கம் திரும்பி நின்னா நம்ம கடை இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ ஆமாங்கண்ணா, அப்படிதான் இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். மக்கள் வாடிக்கையாளர்கள் நிறைய வருவாங்க தீபாவளிக்கு. நிறைய பொருள் ஆஃபர்ல இருக்கு. வரும்போது எல்லாத்துக்குமே கம்பெனி கொடுத்து நல்லா சேல் பண்ணுங்க. சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நீங்களும் கடைக்கு வந்தது ரொம்ப நன்றி.
இப்ப பாத்தீங்கன்னா பூஜை ஸ்டாண்ட்லயும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுல என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்கம்மா?
ஆனா நம்ம எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளையன்ஸ்ல எந்த பூஜா ஸ்டாண்ட் எடுத்தாலும் நம்ம காமாட்சி அழகு ஃப்ரீ பண்ணிட்டு இருக்காங்கன்னா.
அப்படிங்களாம்மா?
இது நம்ம
அடுத்ததா நம்ம பார்க்க போறது டைனிங் டேபிள். இதுல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, இதுக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுமா.
ஆனா நம்ம கிட்ட டைனிங் டேபிள்ல நிறைய வெரைட்டி இருக்கு.
சரிங்கம்மா.
முதல்ல பாத்தீங்கன்னா எஸ்பெண்ட் டைனிங் டேபிள்னா Maharaja dining table, cushion model dining table நம்ம கிட்ட எல்லா வெரைட்டியான டைனிங் டேபிள் இருக்குங்கன்னா ரேட்டும் பாத்தீங்கன்னா நம்ம மக்களுக்கு ஏத்த ரேட்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
இப்ப நம்ம தீபாவளி காம்போ ஆஃபர் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா இந்த மில்டன் பிராண்ட்ல இருந்து மூணு ஹாட் பாக்ஸ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ஓகேம்மா.
நம்ம கிட்ட நிறைய டைனிங் டேபிள் மாடல் அவைலபிளா இருக்குங்கண்ணா.
அப்படிங்களாம்மா?
ஆமாங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷமா. வாங்க மக்களே, நம்ம எஸ்எம்எஸ்ல நிறைய டைனிங் டேபிள் இருக்கு. அதுக்கு நிறைய ஆஃபர் தராங்க, நிறைய கிஃப்ட் இருக்கு. சந்தோஷமா வாங்க, வாங்கிட்டு போங்க, ஜாலியா இருங்க. ம் நம்ம எஸ்எம்எஸ்ல சேருக்கு என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கீங்கம்மா?
நம்ம பிராண்டட் சேர் விவி நேஷனல் பிராண்டட்ல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்னா மூணு சேர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம் இந்த தீபாவளி ஆஃபருக்கு.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
வாங்க நம்ம அடுத்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்க போகலாம். அதுவும் தீபாவளி ஆஃபருக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாமா? பார்க்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்கம்மா?
இந்த தீபாவளிக்கு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள்ங்கன்னா நிறைய கலெக்ஷன் கொடுக்குறோம், நிறைய வெரைட்டில கொடுக்குறோங்கன்னா நம்ம ரேட்டும் சரி நம்ம குறைஞ்ச விலையில நம்ம கொடுத்து இந்த மூணு லிட்டர் பாப்புலர் குக்கரும் நம்ம கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம் தீபாவளி ஆஃபரை.
இந்த குக்கர் வந்து எல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குமே தெரியுங்களாம்மா?
ஆமாங்கண்ணா, இந்த குக்கர் எல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்குமே ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஓகேங்கம்மா. தம்பி, நம்ம எஸ்எம்எஸ்ல என்னென்ன பீரோ வகை உங்ககிட்ட இருக்கு?
ஆனால் ஸ்டீல் பீரோ இருக்குது, டபுள் டோரு உட்டன் பீரோ இருக்குது, டபுள் டோரில் த்ரீ டோர் பீரோ இருக்குது, த்ரீ டோரில் கிளாஸ் வச்ச மாடலில் இருக்குது.
சரி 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 சரி. இப்ப இந்த பீரோவுக்கு என்னென்ன ஆஃபர் தரீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டீல் பீரோ ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஆஃபர் என்னன்னு தெரியுங்கண்ணா.
அப்படியா?
ஆமாங்கண்ணா,
எடுங்க பார்க்கலாம். ஓ, எல்லா பீரோவுக்குமே ஹாட் பாக்ஸ் இலவசமா தரீங்களா?
ஆஃபரு. ஆமாங்க, ஸ்டீல் பீரோவுக்கு இந்த ஹாட் பாக்ஸு ஃப்ரீ.
ரொம்ப ஓகே, சந்தோஷம். உட் பீரோவுக்கு என்ன தரீங்க?
அதே பார்த்து உட் பீரோவுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டோரு ஓப்பன் பண்ணி பாருங்க, Steel stove.
Steel stove, gas stove இலவசமா தரீங்க.
ம் ஆமாங்க,
ரொம்ப சந்தோஷம்.
ஒவ்வொரு பொருளுக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம். வாங்க மக்களே, எஸ்எம் ஷோரூமுக்கு வாங்க. இலவச பொருள் நிறைய தர்றாங்க. பீரோ வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஜலகண்டபுரம் மக்களே, உங்களுக்காக ஒரு காம்போ ஆஃபர் இருக்கு. அது என்னன்னு இப்ப தம்பி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி, ஆஃபர் என்னன்னு தெளிவா சொல்லியா?
நான் ஆறே காலுக்கு மதுரை கட்டில், ஆறே காலுக்கு அஞ்சு மதுரை கட்டில், ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ் ஆறே காலுக்கு அஞ்சு, ரெண்டு தலவாணி, Bed cover, double door wooden bureau, dressing table, stool. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் காம்போ தரோங்கண்ணா.
இவ்வளவு கம்மியா வந்துருங்க. இது என்ன மதுரை தேக்கா?
ஆமாங்கண்ணா.
அருமையா இருக்கு. அந்த டிசைனை பாருங்க, தலைவணி எடுத்து தம்பி. ஆஹா, அருமையான டிசைன்யா. மக்களே வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. ம், சூப்பரா இருக்கும். இப்ப நாம சலகண்டபுரத்துல இருக்கிற எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளைன்ல காம்போ ஆஃபர் என்னன்னு பார்த்தோம். அது இல்லாம இப்ப என்னென்ன கட்டில் இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லு தம்பி.
வாங்கண்ணா. இந்த கட்டில் வாங்கண்ணா. இது ஆறே காலுக்கு அஞ்சு லப்பர் வுட்டு.
அப்படியா? இது ரப்பர் விட்டா?
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இந்த கட்டில் வாங்கண்ணா. மகாகனி ஆறே காலுக்கு அஞ்சு.
இது மகாகனியா?
ஆமாங்கண்ணா.
சூப்பரா இருக்குப்பா.
அப்புறம் இந்த கட்டிலுக்கு வாங்கண்ணா. ஸ்டோரேஜ் கட்டில் ஆறே காலுக்கு ஆறு.
அப்படியா? ரொம்ப பெரிய கட்டிலா இருக்கும் போலக்குதே.
ஆமாங்கண்ணா. ஹெட் பாக்ஸ் வருங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டோரேஜ் வரும்.
சூப்பரா இருக்குப்பா.
அது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்டோரேஜ் வருங்கண்ணா.
கட்டிலுக்கு அடியில ஸ்டோரேஜ் இருக்கா?
ஸ்டோரேஜ் வரும். ஆமாங்கண்ணா.
அருமையா இருக்குப்பா.
அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்டோரேஜ் வருங்கண்ணா.
நல்லது தம்பி. ஓ, மெத்தைக்கு அடியில ஸ்டோரேஜ் இருக்கா?
ஸ்டோரேஜ் வருங்கண்ணா.
அருமையா இருக்கு, சூப்பரா போச்சு. மக்களே பாருங்க, வந்து வாங்கிட்டு போங்க. படுத்தா ஜாலியா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வாங்க மக்களே, அருமையா இருக்கும் வாங்க. இதுக்கு முன்னால உட்டன்ல காம்போ பார்த்தோம். இப்ப ஸ்டீல்ல என்ன காம்போ இருக்குங்கிறத பாக்குறோம். அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க தம்பி.
ஆறே காலுக்கு நாலு ஸ்டீல் கட்டிலு, ஆறே காலுக்கு நாலு ஹோம் மெத்தை, ரெண்டு தலகாணி, பெட்டு கவர், ஆறடி பீரோ, ஸ்டீல் பீரோ பொருளும் சேர்த்தி வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
அப்படியா? ரொம்ப கம்மி விலையில இத்தனை பொருளை தரீங்களா? ஆச்சரியமா இருக்குதே. மக்களே வாங்க, இத்தனை பொருளும் உங்களுக்கு கம்மி விலையில கொடுக்குறாங்க. வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க, தீபாவளியை கொண்டாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இதுக்கு முன்னால ரெண்டு காம்போ பார்த்தோம். அது இல்லாம வேற என்ன என்ன இருக்கு தம்பி?
இப்போ ஆறே காலுக்கு நாலு ஸ்டீல் காட்டிலு, ஆறே காலுக்கு அஞ்சு மேட்ரஸ்ஸு, ரெண்டு தலகாணி, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டும் காம்போ தரோம்.
ஓகே ஓகே. அப்படியா? இத்தனையும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மக்களே வாங்க, கம்மி வேலையில வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, தீபாவளியை கொண்டாடுங்க. அம்மா, நம்ம எஸ்எம்எஸ் ஹோம் பிளைன்ல இதுவரையிலும் நிறைய பொருட்களை பார்த்துட்டோம். இப்ப இங்க என்ன பொருள் என்ன ஆஃபர்ல இருக்குதுங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கம்மா.
த்ரீ பர்னர் அடுப்பும் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை மிக்சியும் பத்தாயிரத்தி இரநூறுக்கு தந்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
அதுல இருந்து ஆஃபர் பண்ணி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தந்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்கம்மா. அப்படியாம்மா?
ஆமாங்கண்ணா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பத்தாயிரத்தி இரநூறு ரூபாய் பொருள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டும்தானா?
ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். ஆமாங்கண்ணா.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா, யாராலையுமே கொடுக்க முடியாது. நம்ம எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளையன்ஸ் தீபாவளி தள்ளுபடியில ரொம்ப சிறப்பா கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அது இல்லாம இங்க வேற என்ன என்ன ஆஃபர்ல இருக்குமா அம்மா? இது இல்லாம நம்ம கடையில வேற என்ன என்னென்ன பொருள் ஆஃபர்ல கிடைக்கும்?
பட்டர்ஃப்ளை கிரைண்டரும் பட்டர்ஃப்ளை மிக்சியும் பன்னெண்டாயிரம் ரூபாங்கண்ணா. அதுல இருந்து ஆஃபர் விட்டுருக்குறாங்கண்ணா அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாங்கண்ணா.
சரிங்கம்மா. பன்னெண்டாயிரம் ரூபாய் பொருள் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மட்டுமா?
ம் ஆமாங்கண்ணா.
தீபாவளி ஆஃபரா ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல குறையுது. ரொம்ப சந்தோஷமான விஷயமா.
ஆமாங்கண்ணா.
பட்டர்ஃப்ளை கிரைண்டரு, பட்டர்ஃப்ளை mixie ரெண்டும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா.
பட்டர்ஃப்ளை மிக்சி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்.
ரொம்ப சந்தோஷமா. எஸ்எம்எஸ் ஹோம் அப்ளையன்ஸ்ல தீபாவளி ஆஃபரா பாதி விலைக்கு மேல தள்ளுபடி தர்றாங்க. பொதுமக்களே அனைவரும் வாங்க, வாங்கிட்டு போங்க, ஜாலியா இருங்க.
இப்போ நீங்க பாக்குற தவா பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை தவாங்கண்ணா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் ரேட்லங்கண்ணா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
இப்ப தீபாவளி ஆஃபரா அப்படிங்களாம்மா?
ஆமாங்கண்ணா.
ஓகே, சந்தோஷமா. மக்களே, இதுவரையிலும் வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. கடையில இருக்கிற அத்தனை பொருளுக்கும் அத்தனை ஆஃபரையும் உங்ககிட்ட எல்லாமே தெளிவா காட்டினா சந்தோஷமா பார்த்தீங்க. இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா சலகண்டபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கும் கிழக்கு பக்கம் இருக்குது. சந்தோஷமா வந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டு போங்க. இந்த வீடியோவை கடைசி வரலும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.